தனபாக்கியம் நன்னா குனிஞ்சு அழுத்தி பெருக்கணுமா?
இதுக்கு மேல அழுத்தி பெருக்கினா தர பேர்ந்து போடும். ஏன் சாமி, நீ மந்திரம் தானே சொல்லி நிக்கிற, அத்தை ஒய்கா சொல்ல, அத்தை விட்டுட்டு என்ன இன்னாத்த கவனிச்சு நிக்கிற?
நல்லா சொன்ன நீ தனபாக்கியம். நான் மட்டும் புதுசா போட்டோ வச்சுன்னு பார்த்தா இவனுக்கு தப்பு. அது நீ பாவம் சிரமப்பட்டு குனிஞ்செல்லாம் பெருக்க வேணாம், நிமிந்து ஒற்றையே அடிச்சிருவோம்.
இந்த ஆத்துல ஒற்றைய அடிக்கப்படாது தெரியுமா?
ஏன்
ஒற்றை பலத்துல தானே உத்தரவே ஒட்டின்னு இருக்கு.
நீங்களே ஒற்றை சும்மா இருக்கும்.
காலங்காத்தால கொத்தவால் சவடியை திறந்துட்டா கர்மம் கர்மம். இந்த ஆத்துல பொம்நாட்டுகள் இருக்காளே, நம்ம எல்லாம் அப்படி நிக்கிறமே, கொஞ்சமாவது வெட்கமே இல்லாத ஜென்மங்கள். எப்படியாவது பார்த்து ரசிக்கிற மாதிரி பாடியா எல்லாம் காட்பாடி. இவ முதுகுல எல்லாம் சென்டா போர்டு மாதிரி ஏன்னு பெருசா எழுதி ஒட்ட வேண்டியதான் பாரு.
ஏன் மாமி, நான் பாக்குறதுக்கு கொஞ்சம் கமலஹாசன் மாதிரி இல்ல
இருக்க? கல்யாணம் கமல்ஹாசன் மாதிரி
ரங்கசாமி வர வர ஆணுக்கு பெண் சரிசமமாயிட்டா.
அண்ணா அது எப்படி சமமாக முடியும்? ஏன் முடியாது? எப்படி? ஆண்கள்ல உங்களை மாதிரி வக்கீல் இருக்கா, பெண்கள்ல நல்ல வக்கீலே இருக்கா, டாக்டர், போலீஸ், என்ஜினியர், ஏரோப்ளேன் ஓட்டுறதுல இருந்து லாரி ஓட்டுற வரைக்கும் எல்லா உத்தியோகத்தையும் தான் பொம்நாட்டுகள் பாக்குறா.
பாப்பேன் பாப்பேன், எல்லா உத்தியோகமும் பாப்பேன். ஆனா எங்க அப்பா மாதிரி சாஸ்தி ஆகி சட்டை போடாம பேர் பாடியா மந்திரம் சொல்ல முடியுமா? என்ன பாட்டி?
பாரு, அதுக்குள்ள பெரிய தீனத்தம்மன் நினப்பு, கிடங்கட்டு கட்டுக்கு கிளுகிழுப்பு. என்ன பாருங்க.
உங்க ஜாதகப்படி மாங்கல்ய பாக்கியம் ரொம்ப நல்லா இருக்கு. எங்க கையை நீட்டுங்க. ரேக பிரகாரமும் பார்த்தா குங்குமம் அழியக்கூடிய சான்ஸே இல்ல. அடாடாடாடா, இந்த ரேகப்படி இன்னும் ஒரு வருஷத்துல புதுசா புத்திர பாக்கியமே இருக்குன்னு சொல்றேன்னா.
ஆத்துக்காரரே இல்ல, அச்சு பிச்சுன்னு உணர்றல.
ஆத்துக்காரர் இல்லையா? போயிட்டாரா? பூ போட்டு இருக்கே. ஓஹோ, இது ஒரு ஆண்டி சென்டிமெண்டா?
வாயே கிருஷ்ணாய் போட்டு அலம்பும். அவர் ஒண்ணும் ஒரேடியா போயிடல, என்னை விட்டு தான் ஓடிட்டார்.
ஆமா, ஆத்துக்காரர் உங்களை விட்டு போய் எவ்வளவு நாள் ஆறுது?
இப்பதான் கொஞ்ச நாள் ஆறுது.
உங்களுக்கு இப்ப எத்தனை குழந்தை இருக்கு?
எல்லாத்தையும் என்னையே கேளுங்க, இதுல தெரியலையே. உங்களை எதுக்கா கூட்டிட்டு வந்தேன்? ஆறு இருக்கு.
கோச்சிக்காதே, உங்களுக்கு மட்டும் ஏழாவது ஒரு குழந்தை பிறந்தா உங்களை எட்டி பிடிக்க முடியாது. கோடீஸ்வரி ஜாதகம்னா ஆணோ பெண்ணோ இன்னும் ஒரு வருஷத்துல ஏதாவது ஒண்ணு பிறந்தாகணும். சிசரின் பேபியோ டெஸ்ட் பேபியோ இல்லாம இருக்கணும். உங்களை ஒரு தூக்கு தூக்கி விட்டுடும். ரூபா நோட்ல மெத்த தச்சு போட்டுக்கு.
அப்படியா? நீங்க சொல்றத பார்த்தா இப்பவே அவர் எப்படியா தேடி கண்டுபிடிச்சிடணும் போல இருக்க. ஒரு வருஷத்துக்குள்ளே பிறக்கணுமா? ஒரு வருஷத்துலயா? ஐயோ, இந்த பாவி பிராமணன் இந்த நேரம் பார்த்து எங்கேயோ போயிட்டாரே. எங்கேயும் போயிடுவேன். பேப்பர்ல விளம்பரம் கொடுக்கலாமா?
நன்னா கொடுக்கலாம்.
விளம்பரத்துக்கு என்ன கேப்பா?
என்ன கேப்பா? ஒரு அங்குலத்துக்கு 200 ரூபாய் கேப்பா.
அங்குலத்துக்கு 200 ரூபா கேப்பாளா? எங்க ஆத்துக்காரர் 5 அடி 6 அங்குலம் மச்சேன், ஏகப்பட்ட செலவாகுமே.
உருகாத வெண்ணையும் ஓரடையும் நூத்து வச்சேன், என்னாலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாம இருக்கணும். உருகாத வெண்ணையும் ஓரடையும் நூத்து வச்சேன், என்னாலும் என் கணவர் என்ன. என்னடி இது, நாளும் கிழமையுமா நோம்பு நூத்துன்னு அழற? என்னாலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாம இருக்கணும்னு சொல்லிண்டே கட்டி எனக்கு இல்லையே. மனப்பூர்வமா நோம்பு நோத்துன்னு இருக்க, உனக்கு காது கேட்கலைனாலும் உன் அழுக சாமி காது கேட்காம போகாது. சீக்கிரமே நல்ல காலம் பிறக்குமா, அழாத.
என்ன தானம் பிரேமையோ. பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவள வாகினில் புன்னகை சிந்தி கோலமயில்
அப்படிலாம் கத்தாதே.
கத்தலடி பாடிட்டு இருக்கேன்.
பாடுடா, அவள் பாட்டு வேற முடிச்சுட்டு போறான்.
கேட்டா என்ன, அவ சின்ன வயசுல பாடாத பாட்டா மாமா என்னட்ட எல்லாம் சொல்லி கொடுத்தார். அதாண்டி நம்ம ஆத்துல 6 குழந்தை.
அதை விடுங்கோ.
ஆமா என்னடி என்ன சமாச்சாரம்? நான் பாட்டுக்கு சுதந்திரமா ஹோட்டல்ல மாவா திண்டு டெய்லி டபுள் ஷோ பாத்துட்டு இருந்தேன். என்ன வலிச்சுன்னு வந்துட்டேன்.
பேச ஆரம்பிச்சேன்னா நாடுறது
பத்தி கொளுத்துக்கடி, நான் தூத்த கூட பாத்துலையே.
குடிக்காமல நாடுறது. இதை குடியுங்கோ.
என்னது இது?
பாதாம் பருப்பும் பிஸ்தா பருப்பும் அரைச்சி விட்டு காப்படி பாலே ஆளாக்கா சுண்டு காய்ச்சி கொண்டு வந்திருக்கேன். ஹெல்த்துக்கு நல்லது, குடியுங்கோ.
என்னடி என்னடி சமாச்சாரம்? இன்னைக்குன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்டா? நம்ம குழந்தைகளை எங்கடி காணோம்?
எங்க அக்கா வாத்துக்கு அனுப்பிச்சிருக்கேன்.
அதான் வீடே விரிசோன் இருந்து இது இன்னாத்துக்கடி அனுப்பிச்ச.
பெரிய வரும்போது இப்படி பேச ஆரம்பிச்சிடுறேன், எனக்கு கோபம் வர்றது.
சரி அடைப்போம்.
ரொம்ப நாள் பொறுத்து வந்திருக்கேளோ, என்ன மூட்ல இருப்பேளோ, எப்படி நடந்துப்பேளோ, அதுகளுக்கும் விவரம் தெரிஞ்சுட்டோ இல்லையோ. கடைசி பையன் வேற உங்களை மாதிரியே பேச ஆரம்பிச்சுட்டான்.
அப்ப அவன் ஒருத்தன் தான் என்னுடைய நேரடி வாரிசுன்னு சொல்லு.
எல்லாமே உங்க வாரிசு தானா? குடியுங்கோ, சும்மா சும்மா தொடாதே.
நான் தொடவே இல்லையடி. அடடே, தொட சொல்றியா? மறந்தே போச்சு ரொம்ப நாளாச்சு மடின்னு விளையாடி.
அதை எடுங்கோ.
அடடே வாடி, நம்ம ரெண்டு பேரும் கோலி ஆடலாம்.
ஐயோ, அது லட்டுன்னா
லட்டா பல்லு போயிடும் நினைக்க வேண்டாம்.
ஏன்னா கண்ணத்துக்குள்றே,
கில்ல கில்ல சொல்றியா? ஐயோ ஐயோ,
தள்ளி விடாதே.
தள்ளி விட சொல்றியா? ராஜம் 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 ராஜம், நீங்க 4 லிட்டருக்கு மாவாட்டி ஒரே அசதியா இருக்குது. தூக்கம், நான் படுத்துக்கிறேன்.
ஐயோ எழுந்துறீங்கோ.
என்ன
அந்த ராதாகிருஷ்ணன் படத்தை பார்த்தேளா?
அந்த ராதா என்ன நினைக்கிறா?
கிருஷ்ணன் சுதி சுத்தமா வாசிக்கலன்னு அவ கோபமா பார்த்துட்டு இருக்கா.
இல்ல, பிரியமா இருக்க வேண்டிய நேரத்துல இப்படி புல்லாங்குழல வச்சுட்டு இருக்கேன்னு கோவப்படுறான்.
புரியுது எனக்கு புரியுது, நோக்கு புரியுதா? ஆம்பளை இல்லைன்னா நோக்கு மதிப்பில்ல.
பாருங்கண்ணா, நமக்கு மட்டும் ஏழாவதா ஒரு குழந்தை பிறந்துட்டா நம்ம எங்கேயோ போயிடுவோமா.
ஏண்டி ஆறுக்கு மேல பத்தா அயல்நாடு அனுப்புறாளா?
அது இல்லைன்னா இன்னும் ஒரு வருஷத்துல எனக்கு ஆணோ பெண்ணோ ஒரு குழந்தை பிறந்தாகணுமா. அப்படி மட்டும் பிறந்துடுத்துனா நான் கோடீஸ்வரி ஆயிடுவேன் அண்ணா. ஜோசியர் சொன்னார்.
கோடீஸ்வரி நடக்கிறது நாராயணன் செயல்.
என்ன லைட் ஆச்சே?
நான் நினைக்கிறேன் கரண்ட் கட்டு.
ஐயோ பாத்தேடா, எல்லாமே ஆண்டவன் செயல். இப்பவே எதிர்காலம் என் கண்ணுக்கு தெரிகிறதே.
சார் இருட்டுல கண்ணை குத்துறாங்களே.
ஒரு வழியா அகிலாவுக்கு காது கேக்குற பாக்கியம் வந்துடுத்து. என்ன மாடி தியாகுவே சொன்னாரா தன் செலவுல அகிலாவுக்கு காது கேக்குறேன்னு?
ஆமாண்டி, ரொம்ப நல்ல பையன்.
இதெல்லாம் புண்ணியம்னா. ஆமா, எனக்கு ஒரு ஒத்தாசை பண்ணுவேளா?
என்ன?
நானும் உங்ககிட்ட 6 மாசமா கேட்டுட்டு இருக்கேன், கண்ணை டச் பண்ணி கண்ணாடி போட்டுக்கணும்னு. என்ன அந்த மாடி தியாகு கிட்ட சொல்லி எனக்கும்.
ஏண்டி கிண்டலா பண்ற? எவன் ஆம்பளைக்கு எவன்டி கண்ணாடி போடுறது கேக்குறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
இதையே நான் கேட்டதா நினைச்சுட்டு எனக்கு பதில் சொல்லுங்க. எந்த தியாகுவோட ஆம்படியாளுக்கோ இந்த தியாகு ஒத்தாசை பண்றாரா?
அருந்ததி, நீ விஷமமா தான் பேசுவே நினைச்சேன், விஷயமாவும் பேசடி. எப்படியாவது அகிலாவுக்கு காது கேட்காதா, திரும்பவும் புக்காத்துக்கு போய் ஆத்துக்காரனோட சந்தோஷமா வாழ மாட்டாளுங்க ஒரு நப்பாசில துடிக்கிறேன்டி.
இத பாருங்க, ஒரு சகோதரனா நீங்க படுற கவலையும் ஆதங்கமும் நியாயம்தானா? நேக்கு மட்டும் ஆசை இல்லையா? நான் என்ன ratchasi யா? அட முன்பின் தெரியாத ஒருத்தர் உதவி செய்யறேன்னு சொல்றாரே, பனைமரத்தடியில நின்னு பாலை குடிச்ச கதை மாதிரி ஆயிடக்கூடாது பாருங்க.
ஊர்க்கார ரெடி பேச கிடக்கு. நாங்க யாராத்துக்காக போனோமா, ஏதாவது ஒத்தாசை கேட்டோமா? என் தங்கைக்கு காது கேட்காம கஷ்டப்பட்டு இருந்த போது வராத ஜனங்கள்லாம் இப்ப மட்டும் பேசுறதுக்கு ரெடி யோகியதை இருக்கு. என் தங்க அகிலா ஸ்ரீராமையே ஜெயிச்சுட்டு இருக்கா. seetha பிராட்டிக்கு அனுமார் உதவி பண்ண மாதிரி இப்ப தியாக ரூபத்தை தெய்வம் ஒத்தாசை பண்ண வந்திருக்கிறேன். எந்த ஊருக்காரரை பத்தி எனக்கு கவலை இல்லை, எனக்கு கவலையே இல்லை.
இருக்கு, அதனாலதான் பாத்துட்டு வர சொன்னார். ஏன் நான் என்ன பணம் கொடுக்க மாட்டேனா? அடுத்த வருஷம் எண்டுக்குள்ள நான் கோடீஸ்வரி ஆக்கும். வருஷம் முடியறதுக்கு இன்னும் 11 மாசம் தான் பாக்கி இருக்கிறது. மொத்தமா அத்தனை மாசத்தையும் லெப்ட் ஹேண்ட்ல கொடுப்பேன் ஆக்கும். உன் முதலாளி என்கிட்ட சொல்லு, 100க்கு 10 ரூபா வேணாலும் வட்டி போட்டு தரேன்னு. மாமி உங்களை பார்த்துட்டு தான் வர சொன்னார், பணம் கேட்க சொல்லல. அதானே என்னை பத்தி அவருக்கு தெரியாத.
ஏண்டி நோக்கு குழந்தை பிறக்கிறதா அவனுக்கு தெரியுமா?
அது இல்லைன்னா நான் எவ்வளவு கரார் கண்டிப்பேருங்கிறது அவருக்கு தெரியுமே. சரி மாமி, நான் வரேன். சரி சரி, சத்து நில்லு.
அஞ்சு தானே?
ஒரு 20 கிரவுண்ட்ல பாரதியார் சொன்ன மாதிரி 10-15 தென்னை மரம், நடுவுல ஒரு பங்களா, மொட்டை மாடியில நிலா வெளிச்சத்துல நானும் எங்க ஆத்துக்காரரும் பால் சோறு சாப்பிடணும். அப்படி ஒரு பங்களா இருந்தா சொல்லு, வர்ற ஜனவரிக்குள்ள அட்வான்ஸ் கொடுத்துடுறேன்.
20 கிரவுண்ட்லயா?
இல்ல 20 கிரவுண்ட்லயா? சைட்ல 5 கிரவுண்ட் அதிகமா இருந்தா கூட பரவாயில்ல, பார்த்து சொல்லு.
சரி மாமி, நான் பார்த்து சொல்றேன்.
ஓ
வரேன்.
என்னடி நீ பாட்டுக்கு அள்ளி விட்டுட்டே இருக்க?
என்ன காசு இல்லாத கழுதே காசு இல்லாத கழுதேன்னு சொல்லிட்டு இருந்தா இல்லையா? இனிமே நீங்களே சொல்ல போறீங்க பாருங்க, கோடீஸ்வரி ராஜம்னு.
சரி சரி, இந்த கோழியில கொஞ்சம் குழம்பு ஊத்து.
காரத்தை அதிகமா சேர்த்துக்காதே, இல்லறத்துக்கு இடைஞ்சல். நெய்ய கிளம்ப விட்டுக்கோங்க.
அதுல ஒன்றும் குறைச்சல் இல்ல.
யார் ராணி, எங்க வந்த?
ஈட்டிக்காரங்க இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு காம்பவுண்ட்ல இருக்கவங்க சொன்னாங்க, அதனாலதான் நான் வந்தேன்.
வீட்டுக்கார அனுப்பிச்சார? என்ன சொன்னார்?
நீங்க தோசை தான் தின்றீங்களா இல்ல?
சோறாய் கைத சோறு நான் தின்னு இருக்கேன் பாரு.
என்னடா அனாவசியமா பேசிட்டு இருக்க?
பின்ன என்னமா, 2000 ரூபாய் வட்டிக்கு கடன் வாங்கி எவ்வளவு நாள் ஆச்சு? எப்ப வந்து பணம் கேட்டாலும் இப்போவா நாளைக்கா பிறகுவான்னு சார்ஜர் சொல்லிட்டு என்ன அர்த்தம்? பணம் குடிக்கிறீங்களா இல்ல பாத்திரம் பணங்களை எடுத்துட்டு போலாமான்னு கேட்டுட்டு வர சொன்னார்.
எல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இந்த வருஷம் எண்டுக்குள்ளே நான் கோடீஸ்வரி ஆக போறேனாக்கும் ஒரு 2000 ரூபாய் பணத்தையும் லெப்ட் ஹேண்ட்ல தூக்கி எறிஞ்சிருவேன்னு உன் முதலாளி என்று சொல்லு.
கோடீஸ்வரியா?
ஆமா.
என்ன கொள்ளையடிக்க போறீங்களா?
எல்லாம் உங்களுக்கு விவரம் சொல்லணுமா? இந்த வருஷம் எண்டுக்குள்ள எனக்கு ஒரு குழந்தை பிறக்க போறது. அந்த குழந்தை பிறந்த அதிர்ஷ்டத்துல நான் உடனே கோடீஸ்வரி ஆயிடுவேன்.
குழந்தையா? அது எப்படி பிறக்கும்?
ஏன் பிறக்காது? எனக்கு என்ன வயசாயிடுச்சா? இல்ல எங்க ஆத்துக்காரர் தான் வயசாயிடுச்சா? அவரை பாரு, நல்ல விநாயகர் சதுர்த்திக்கு பிடிச்ச குளத்தை கேட்ட கொழு கொழு இருக்க.
ஆமாமா, மாமா கொழுக்கட்டை மாதிரிதான் இருக்கிறாரு. உங்களுக்கு விஷயம் தெரியாதா?
என்ன
5 கிலோ அரிசிக்கும் 60 ரூபா பணத்துக்கும் மாமா ஆபரேஷன் பண்ணிக்கிட்டாரு.
என்னடா சொன்ன?
குடும்ப கட்டுப்பாடு. நான் தான் கூட்டிட்டு போனேன்.
நிஜமாவா? ஏன் காணோம்? எங்க இருந்த பிராமண?
இங்க இருக்கேன்டி.
வாங்க. அவன் சொல்றதெல்லாம் உண்மைதானா?
ஆமாடி, நீ ஆட்டை விட்டு துரத்தணும்னு எனக்கு சோத்துக்கு வழி இல்ல. அவ 60 ரூபா பணம் கொடுத்தா, அதுல ஒரு வாரத்தை ஓட்டினேன். அதுக்கு பிறகுதான் ஹோட்டல்ல மா வாட்டினேன். அப்பதான் நீ என்ன அழைச்சிட்டு வந்து.
ஐயோ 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 ஐயோ, அட பாவி பிராமணா, என் ஆசையை இப்படி மண்ண மாதிரி போட்டுட்டேன். இனிமே நான் எப்படி குழந்தை பெற்றுக்கிறது, எப்படி கோடீஸ்வரி ஆகுறது? ஐயோ,
இந்த ஓரத்துல மோர் ஊத்துனி.
உன் முகம் கட்டி மோர் நிறையா சோறே கிடையாது.
அடி அடியே அடியே, நான் சாப்பிட்ட வச்சு யாரும் சாப்பிட மாட்டாடி.
நான் நாளைக்கு போட்டுக்கிறேன், அதாவது நன்றி வர கிடையாது.
அடியே அடியே.
ஆபரேஷன் கொஞ்சம் கஷ்டம்தான், முயற்சி பண்றேன். மிஸ்டர் தியாகு, இவங்க ஐசி.
நெய்பர்.
ஆபரேஷன் செய்ய நெக்ஸ்ட் வீக்ல உங்களுக்கு ஒரு டேட் சொல்றேன்.
நான் கேட்கறேன்னு தப்பா நினைச்சேன்னு அடிச்சிடாத. இப்போல்லாம் நீயே வலுவுல சான்ஸ் தேடுற. ஏன் இந்த கல்யாண கச்சேரியே வேண்டானவன் இப்ப கல்யாணத்துல பாடுற, ஹோட்டல்ல பாடுற, இதெல்லாம் ஏன்டா?
ஒரு நல்ல காரியத்துக்கு பணம் தேவைப்படுறது, அதான் இப்படி தீவிரமா இறங்கிட்டேன்.
சுராங்கனி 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 காமாலு கண்டோவா ஹோ மாலு மாலு மாலு
கனோவா சுராங்கனி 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 காமால் கனோவா மால் மால் மாலோ சுராங்கனி காமாலோ சுராங்கனி காமால் கனோவா.
தியாகு, தியாகு, டே தியாகு, நீ செய்யறது உனக்கே நல்லா இருக்காடா? இப்படி சதா இருமிக்கிட்டு உன்னையே நீ உரு குளிச்சுக்கிறிய ஏன்?
அகிலாவுக்கு காது கேட்க வைக்கிறது என்னோட லட்சியம்டா.
Sir post.
அன்புள்ள ஆத்துக்காரருக்கு அகில அநேக நமஸ்காரம். நேக்கு நாளன்னைக்கு காது ஆபரேஷன். ஆபரேஷன் ஆனதும் காது கேட்குமா? நீங்க என் காதோட ரகசியமா பேசலாம்.
நான் 10 நாள் லீவ் போட்டு வந்திருக்கேன். உங்க கூட தான் இருக்க போறேன். ஆபரேஷன் பயமே வேண்டாம். போயிட்டேமா, வா வா. இவளுக்கு ஆபரேஷன் பண்ணி காது கேட்கறதாவது முடிஞ்சு போன உறவை புதுப்பிக்க பாக்குறாளாக்கும்.
அண்ணா, உன் கையால எனக்கு குங்குமம் வச்சிருக்கேன். நீ என் கூட இருப்பியோன்னா?
உன் கூட பிறந்ததே உன் கூட இருக்க தாண்டி அம்மா. நீ கும்பிடுற ராமரும் மகமாயும் உன் கூடவே இருக்கும்போது நாங்க யாரும் இருந்தா என்ன, இல்லாட்டா என்ன?
நான் ஏன் ராமரை கும்பிடுறேன்னு தெரியுமா? காரணத்தோடதான். சீதையா பிரிவுல தவிக்கிறேனே, ராமராய ஆம்படையா இருக்கணும்னு தான். எனக்கு ஒரு நல்ல காலம் பிறக்காதான் தான் தினமும் ஸ்ரீராமஜி எழுதிட்டு இருக்கேன். இருந்தாலும் ஆபரேஷன் தான் எனக்கு பயமா இருக்குன்னா.
ஒரு சின்ன ஆபரேஷன், இதுக்கு போய் பயப்படுறடி அம்மா.
நான் ஆபரேஷனுக்கு மட்டும் பயப்படல, அந்த தியாகம் இருந்து செய்ய வேண்டிய ஆபரேஷனை இந்த தியாகம் செய்யறாருன்னு தான் பயமா இருக்கு. இத்தனை நாள் காது கேட்காத வரைக்கும் யார் எது சொன்னாலும் கவலைப்படாம இருந்துட்டேன். இவ ஏண்டா எல்லாத்தையும் பூத கண்ணாடி வச்சு பாக்குறாளோ, சும்மா மனசை போட்டு குழப்பிக்கிறா. இவளுக்கு காது கேட்காதான்னு நாம எல்லாரும் கவலைப்பட்டு இருக்கோம். என்ன நீங்க இவளுக்கு தைரியம் சொல்லுவேடா, நீங்களும் அவ கூட சேர்ந்து கண் கலங்கினா எப்படி?
மிஸ்டர் வாசு, டாக்ஸி ரெடி, புறப்படலாமா?
தப்பா நினைச்சுக்காதீங்க, நீங்க ஒத்த பூநூலையும் போட்டுட்டு இப்படி எதிர்த்தாப்புல வரக்கூடாது. இந்த பாருங்க, நீங்க அகிலா அழைச்சிட்டு வாங்க. நான் நம்ம ராஜமா மாமி கிட்ட சொல்லி வச்சிருக்கேன், நம்ம ஆத்து வாசல்ல டாக்ஸில ஏறச்ச சகுனம் பார்த்து எதிர்த்தாப்புல 6 பெத்தவ நிறைஞ்ச சுமங்கலி. என்ன வாங்க வாங்க.
அகிலா, அகிலா,
பாவம், குரல் போயிடுச்சு. இனிமே இவரால பேச முடியாது.
என்ன பேச முடியாது?
ஆமா.
இவன் இந்த அளவு பிரபலமானதே இவன் வாய்ஸை வச்சுதான், அதையே இழந்துட்டானே.
அகிலா, சீக்கிரம் வாமா. மாப்பிள, எல்லாத்துக்கும் வேலையும் பொழுதும் வரணும்பா. என் தங்கைக்கு இப்பதான் நல்ல காலம் பிறந்திருக்கு.
ஆபரேஷன் ஆயிடுத்து, காது கேட்கறதுன்னு என்னால நம்பவே முடியல. அப்புறமா தெரிஞ்சவாளை கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வந்தேன்.
நல்லபடியா பட்டாசுக்கு போய் மகராசா இருங்கம்மா. கடவுள் கண் திறந்ததால நோக்கு காதும் கேட்டுட்டு சீக்கிரமா ஸ்நானம் பண்ணலைங்கிற நியூஸ் கூட. நல்லா காது கேட்கறது.
புத்திசாலி பொண்ணுமா நீ, உன் குணத்துக்கு எங்க இருந்தா நல்லா இருப்ப. ஊட்டாக வந்து போயிடுது.
பாட்டி, நான் வரேன்.
ஊர் வாயில விழாம உட்காந்து போறியே, போயிட்டு வாமா.
அகிலா மாமி அவளா மென்னதே இந்த கழந்தான். இப்ப அட்வைஸ் வேற நிக்கிறது பாப் முட்டை கோஸ் மாதிரி.
சரி கண்ணு, நான் ஒரு ஆசையா போட்டு வா.
மாமி, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இன்னைக்கு தான் மாடி தியாகம் ரூம காலி பண்ணிட்டு எங்கேயோ போறானா. அப்படியா?
சீக்கிரமா வாமா, காத்துட்டு இருக்காளா? வா.
அண்ணா போயிட்டு வரேன். மணி வரேன். சரிம்மா. கொஞ்சம் நில்லுங்க, வாங்க போலாம்.
அகிலா, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
இல்லன்னா தெளிஞ்சிருக்கு. புருஷன் மேல பொண்டாட்டி பக்தியா இருக்கலாம், ஆனா பைத்தியமா இருக்க கூடாது. கண்மூடித்தனமா புருஷன் மேல வச்சிருந்த பக்தி பைத்தியக்காரத்தனம்னு புரிஞ்சுடுத்து.
கண்டாய் கண்டாய், எப்படி வந்தது இந்த துணிச்சல் நோக்கு.
என்னடா இது அக்கிரமமாகுது? ஏம்மா உனக்கு காதை கொடுத்தாருங்கிறதுக்கோசம் உன் உடம்பையே கொடுக்கலாம்னு முடிவு பண்ணினியா?
யோ வாசு, ரெண்டு துண்டா வெட்டுமையா உன் தங்கைய. நான் வாதாடி உண்மை வெளியே கொண்டு வந்துடுறேன். கேவலம்.
தங்க தங்கன்னு தலையில தூக்கி வச்சிருந்தே, இப்ப தலை குனிய வச்சுட்டா பாத்தேடா. ஏழு ஏழு தலைமுறைக்கு இந்த அவமா. ஏண்டி வெக்கமான மாதிரி இருக்கா?
ஏண்டி கட்டின புருஷன் கண் முன்னாடியே இன்னொருத்த கையை பிடிச்சு புறப்படுறியே, நீ ஒரு பொம்பளையா? வெக்கமான இல்லாத உண்மை.
வெக்கத்தை பத்தி நீங்க பேசுறேல. நீங்க தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டிக்கு யாரோ ஒருத்தர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஆபரேஷன் பண்ணி காது கேக்குறதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட்டிட்டு போக ஓடி வந்திருக்கேளே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? காது கேட்கலங்கிறதுக்காக காலால உதைச்சு ஒதுக்கி வச்சேன். உயிரோட இருக்கேனா செத்துட்டேனான்னு கூட கவலைப்படல. அப்போ இல்லாத அக்கறை இப்போ வந்துடுதா? நேக்கு ஆபரேஷன் லெட்டர் போட்டனே, வந்தேளா? நேக்கு ஆபரேஷன் முடிஞ்சுடுத்து காது கேக்குறதுன்னதும் அதையும் நம்பாம 4 பேர்ட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தானே வந்தேன். ஒருவேளை ஆபரேஷன் ஃபெயிலியர் ஆயிருந்தா, இல்ல ஒரே அடியா நான் செத்து போயிருந்தா என் சாவுக்கு கூட வந்திருக்க மாட்டேன். கட்டின மனைவி செவிடோ குருடோ அவளை வச்சு காப்பாத்தணுங்கிற மனிதாபிமானமே இல்லாத உங்களோட வாழற பாவத்தை விட எனக்காக தண்ணியே அழிச்சுண்ட இவரோட வாழறதான் நான் புண்ணியமா நினைக்கிறேன். மனிதாபிமானமே இல்லாத உங்களோட வாழ்ந்து உத்தமிங்கிற பேர் எடுக்கிறத விட மனிதத்தன்மைக்கும் மேலான தெய்வத்தன்மையோட தியாகத்தை பண்ணிட்டு தன்னையே அர்ப்பணிச்சுட்டு நிக்கிறாரே, அவரோட ஓடி போன நடத்த கெட்ட வாங்குற பேரை நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன்.
நான் செவிடா இருக்கும்போது என் மேல அனுதாபப்பட்டு ஆதரவு காட்டினாரு. இப்போ அவர் ஊமையா இருக்காரு. அவருக்கு ஆதரவு காட்டுறதுனால என்ன விபச்சாரின்னு இந்த உலகமே சொன்னாலும் பரவாயில்ல, அதை நான் பெருமையா நினைக்கிறேன். நான் அவரோட போறது எந்த விதமான கீழ்த்தரமான எண்ணத்தோடயோ மனைவியாவோ இல்ல. நான் இவருக்கு வாழ்க்கை துணையா போகல, வழித்துணையாத்தான் போறேன். எனக்காக தன் இனிமையான குரலை இழந்துட்டு ஊமையா வாழ்க்கையில ஊனமா இருக்கிற இவருக்கு நான் ஆதரவு காட்டலன்னா என்னை விட நன்றி கெட்ட ஜென்மம் இந்த உலகத்திலே இருக்க முடியாது. அதுதான் என் கடமை.